வணக்கம். இன்றைக்கி வந்து வெற்றி பேச்சு சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சமூக வலைத்தளங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமூக வலைத்தளங்கள் அப்படின்னோடனே நம்மளுக்கு வந்து என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, நிறைய ஷேர் பண்ணுவாங்க, நம்மளும் வந்து அதை வந்து நிறைய பேருக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவோம். இதுதான் வந்துட்டு எல்லாருக்கும் ஞாபகம் வருது. ஆனால் நம்ம பொதுவாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா அதை வந்து எந்த அளவுக்கு வேணால் நம்ம கேவலமாக பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு சமூக வலைத்தளங்களில் இப்போது அதிகரிச்சுக்கிட்டே வருது. குறிப்பாக சொல்லணுன்னா, நமக்கு பிடிக்காத அரசியல் தலைவர்களோ இல்லை பிடிக்காத நடிகர் நடிகைகளோ இல்லை எந்த செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஃபோட்டோஸோ வீடியோஸோ போட்டு அதுக்கு கீழே எவ்வளோ கேவலமாக வேணால் நம்ம கமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. சமூக வலைத்தளம் அப்படிங்கிறது எல்லாரையும் வந்து கனெக்டிங்காக வச்சுக்கிறதுக்கு, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இதுக்கு தான் வந்து அதை கண்டுபிடிச்சாங்களே தவிர, நம்ம மனசில் இருக்கக்கூடிய வன்மங்களை எல்லாம் கொட்டுறதுக்கும் வன்மங்களை கக்கிறதுக்குமான இடமா வந்து அதை வந்து கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனால் இப்போ வந்து சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிறது அப்படி தான் மாறிக்கிட்டு வருது. அதாவது நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும், நம்மளுடைய பெரும்பான்மையான நண்பர்களோடு நம்ம ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் வந்து நம்ம சமூக வலைத்தளம் அப்படிங்கிற ஒன்றை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு யாருன்னா பிடிக்கலைன்னா அவங்க மேலே எந்த அளவுக்கு கேவலமான கமெண்ட்ஸை பாஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு தளமாக நம்ம சமூக வலைத்தளங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுதான் வந்து உண்மையாக நடந்துகிட்ருக்கு. ஒரு தலைவர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அவரை பற்றி எவ்வளோ கேவலமாக வேணாலும் நான் வந்து பேசுவேன், யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான் இப்போ சமூக வலைத்தளத்தில் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பெயரையோ இல்லை உண்மையான அடையாளத்தையோ நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. பொய்யான ப்ரொஃபைல்களை வந்து க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. ஃபேக் ப்ரொஃபைல்ஸ் சொல்கிறோம் இல்லையா? ஸோ பொய்யான பேரில் பொய்யான புகைப்படத்தை வச்சு ஒரு பொய்யான ஒரு ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் போய் அவங்க என்ன வேணால் கமெண்ட் பண்ணலாம், என்ன வேணால் போஸ்ட் போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தவறான ஒரு விஷயங்கள்லாம் இப்போ போய்கிட்டு இருக்கு. சமூக வலைத்தளம் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுறதுக்கு காரணமும் இதுவாக தான் இருக்குது. இப்போ நான் வந்துட்டு போய் ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸாக இருக்கேன், கொஞ்சம் வந்து நம்ம வந்து சமூக வலைத்தளங்கள் ஏதாவது பதிவுகளை பார்த்து டைம் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு போனால், அங்கே போய் அங்கே இருக்கிற அந்த பதிவுகளையும் அதற்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸையும் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே டென்ஷன் ஏறும். அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம ரிலாக்ஸ் பண்ண போகிற மாதிரி தெரில. கொஞ்ச நேரம் வந்து முன்னெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, கொஞ்ச நேரம் கிடச்சதுன்னா நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் தூங்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு பாட்டு கேட்கலாம், மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது இல்லையா?
அது அப்படியே இப்போ வந்து உல்டாவாகி இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் கிடச்சிதா, அதோ நான் சமூக வலைத்தளத்தில் போய் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு 10 நிமிஷம் நான் போயிட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு வரேனே, கொஞ்சம் வந்து மைண்டை வந்து டிப்ரெஸ்டாக ஆக்கிட்டு வரேன், நான் மைண்டை வந்து டென்ஸ்டாக ஆக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகணும் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து சமூக வலைத்தளங்களாக தான் இருக்கும். நம்ம போயிட்டு பொதுவாகவே வந்து அதில் உள்ள பதிவுகளை பார்த்தாலே நம்மளுக்கு டென்ஷன் ஆயிரும். ஏன்னா நமக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தர் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் தான் ஆகுது. சரி, அதை பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கிறோமா? கிடையாது. அங்கே போய் என்னவோ அவரை திருத்துனா நாட்டையே திருத்துற மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு அவருக்கு உட்காந்து அட்வைஸ் பண்ணுறது, அவருக்கு உட்காந்து இப்படி கமெண்ட் போடாதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் நம்ம வேலையே கிடையாது. ஒரு இடத்துல வந்துட்டு போய் நம்ம கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன தோணுது அந்த பதிவை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு வர்றது கிடையாது. யாராவது ஒருத்தர் ஏதாவது நம்மளுக்கு பிடிக்காத கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா அங்கே போயிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, நீ இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத, அப்படியே ஆரம்பித்து எங்கே போகும்னா காதில் கேட்கவே முடியாத மாதிரியான கெட்ட வார்த்தைகள் எல்லாம் கமெண்ட்ஸில் வந்து டைப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சண்டை போடுறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சமூக வலைத்தளத்தில் வந்து சண்டைய ஆரம்பித்து அது கை கலப்பில் கூட முடிஞ்சிருக்கு. நிறைய நியூஸ்லாம் பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி சமூக வலைத்தளம் அப்படிங்கிறது ஒரு தவறான பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்குமே உருவாகிட்டுருக்கு. ஏன்னா வந்து இப்போ மீடியா அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, தொலைத்தொடர்பு, நம்ம வந்து நியூஸ்லாம் பார்க்குறோம். அவங்களாம் இது வரைக்கும் வந்து நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுதான் நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து எந்த இடத்துலையும் டைரெக்டாக போய் அங்கே என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது கிடையாது. ஸோ நியூஸில் நம்மளுடைய டிவியில் என்ன காமிக்கிறாங்களோ அதுதான் நம்மளுக்கு தெரியுமே தவிர நம்ம போய் வந்து எல்லா இடத்தையும் பார்க்க போகிறது கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே சமூக வலைத்தளங்கள்லையும் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை வந்துட்டு நம்ம பார்க்கலாமே தவிர நம்ம என்ன உண்மையாக நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு வரப்போகிறதே கிடையாது. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. அதாவது என்ன சொல்கிறது, ஒருத்தரை வந்து யாராவது ஒருத்தர் ஜெயிச்சிட்டாங்கன்னா இது வந்து வெறும் அதிர்ஷ்டத்தால் மட்டும் தான் ஜெயிச்சிட்டாங்க, இவனுக்கு வந்து எதுவுமே தகுதி கிடையாது, இவன் வந்து எதுக்கு ஜெயிச்சானே தெரியல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய போய்கிட்டு இருக்கு. அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணுற நேரத்தில் நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் அப்படி நினைக்கிறது இல்லை. இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இளைய தலைமுறையினரை பார்த்தோன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கையில் வந்துட்டு அந்த கைபேசியை வச்சுட்டே உட்காந்துட்டே இருக்காங்க. அது என்னதான் ஆகுமோ என்னவோ தெரியல. அதுக்குள்ளே போயிட்டாங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆனால் கூட 2-3 நிமிஷம் போன மாதிரி அவங்களுக்கு டக்குன்னு டைமை வந்து இப்போ போயிடுது, வேஸ்ட் பண்ணிடுறாங்க டைம். அந்த டைமை எவ்வளோ யூஸ் பண்ணலாம்.
சரி, ஆன்லைன்லேயாவது ஏதாவது உருப்படியானதை பார்க்குறாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. தேவையில்லாத விஷயங்கள் தான் முக்கால்வாசி பார்க்குறது, படிக்கிறது எல்லாமே. நியூஸு பார்க்கலாம், தப்பு கிடையாது, நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த டப்ஸ்மேஷு அது இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதில் வந்துட்டு இப்படியே தள்ளிக்கிட்டே இருந்தால் புது வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும், இப்படியே தள்ளிக்கிட்டே இருப்போம். இப்படி தள்ளி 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 நம்மளுடைய வேல்யூபிளான நேரங்களை தான் நம்ம வந்து தள்ளி விட்டுட்டே இருக்கோம். ரொம்ப வந்து விலை மதிக்க முடியாத, திருப்பி வாங்க முடியாத நேரத்தை தான் நம்ம வந்து இப்படி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம யோசித்து செயல்படணும். ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா படிப்பு அப்படிங்கிறதே வந்து இப்போ ஒரு பேசு பொருளாகிடுச்சு. அஃப்கோர்ஸ் அது வந்து எப்போவும் பிஸ்னஸ் ஆகிடுச்சு படிப்பு அப்படிங்கிறது. ஸோ பிஸ்னஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே வந்துட்டு அது யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்கக்கூடாது, யாருக்கு வந்து படிக்கணும், யார் படிக்கக்கூடாது அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணுறது இல்லை, யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணுறாங்க. அவங்க முடிவு பண்ணுறபடி தான் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னும் சொல்லப்போனால் படிப்பு அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லை. நம்மளுடைய சொசைட்டியில், நம்மளுடைய சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணுமோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. சின்ன குழந்தையிலே வந்துட்டு நம்ம என்ன செய்வோம்னா, சாப்பாடு ஊட்டும் போதே வந்து முன்னெல்லாம் ஏதாவது கதை சொல்லி சாப்பாடு ஊட்டுவாங்க. நம்ம கிண்டல் பண்ணுறோம் இல்லையா, நிலா காட்டி சாப்பாடு ஊட்டுறாங்க, நிலாவில் வந்து பாட்டி வந்து வடை சுட்ட கதையெல்லாம் சொல்லி சாப்பாடு ஊட்டினாங்க, அங்கே என்ன பாட்டியாக இருக்காங்க இது கூட தெரியலையா, சயின்டிஃபிக்காக நம்ம வந்து ரிப்ளை பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வந்து நிறைய கிண்டல் பண்ணியிருக்கோம். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த இப்போலாம் வந்துட்டு மொபைல் காமிச்சு சாப்பாடு ஊட்டுறாங்க. அதில் வந்து ஏதாவது ஒரு பாட்டை போட்டு விட்டுறது, அது கலர் கலராக ஏதாவது பாட்டு வரும்போது அதை பார்த்துக்கிட்டே இருக்க குழந்தைய இவங்க வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுறாங்க. அப்போ குழந்தையோட மனசில் என்ன பதியும்? அந்த பாட்டு தான் பதியும், அந்த மொபைல் தான் பதியும். இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தா குழந்தைகளே, அதாவது விவரம் தெரியாத குழந்தைகளே தங்களுக்கு மொபைல் வேணும்னு அடம் பிடிக்கிறதே நம்ம பார்க்குறோம். இது வந்து என்ன மாதிரியான முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியல, முன்னேற்றமா இல்லையா அப்படிங்கிறது கூட ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. சமூக வலைத்தளங்களை நம்ம எப்படி வந்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு துறையில் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பு இருந்ததுன்னா அது சார்ந்து நம்ம வந்து சமூக வலைத்தளங்களை உபயோகப்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் அடுத்தவங்களுடைய கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணாதீங்க. உங்கள் கமெண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணலாம். ஏதாவது ஒரு பதிவு பார்க்குறீங்க, அது குறித்து உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா அதை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா அதோடு விட்டுறணும். இது அடுத்தவங்களுக்கு போயிட்டு நம்ம வந்து பதிவு பண்ணுறது, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அவங்கள திருத்துறதெல்லாம் நம்ம வேலையே கிடையாது. எத்தனை பேரை திருத்துவீங்க நீங்கள்? திருத்த முடியாது இல்லையா? ஸோ கேவலமாக பதிவு பண்ணாங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் பதிவு பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து உண்மையான பேர்லேயே வந்து பதிவு பண்ணுறது இல்லை.
அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே போய் கமெண்ட் பண்ணி என்ன யூஸ் இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் வந்து ஒரு அழகான ஒரு நடனத்தையோ அழகான ஒரு பாடலையோ பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆர்ட் எதாக இருந்தாலும் சரிதான், ஒரு அழகான விஷயத்தை அவங்க பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து பதிவு பண்ணுறாங்கன்னா அதை கண்டிப்பாக மனசு திறந்து பாராட்டுங்க. மனம் திறந்து பாராட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதே அங்கே போயிட்டு இவங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படி பண்ணியிருக்கலாமே, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். ஒரு விஷயத்த எல்லாருமே ஒரே மாதிரி பண்ண முடியாது. அதை வந்து நம்ம வந்து முதல்ல உணர்ந்துக்கிடணும். உணர்ந்துட்டு தான் அடுத்தவங்களுக்கு கமெண்ட் பண்ணணும். ஸோ ஒருத்தவங்க ஒரு விஷயம் பதிவு பண்ணுறாங்கன்னா உனக்கு உன்னால் மனசு திறந்து பாராட்ட முடிஞ்சால் பாராட்டு, இல்லை உனக்கு பிடிக்கலையா போய்கிட்டே இரு. இதை வந்து யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அங்கே போயிட்டு நீ இப்படி ஏன் பண்ண அப்படி ஏன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, போஸ்ட் போட்டவங்களை அட்வைஸ் பண்ணுறது, அதை வந்து யாராவது நல்ல விதமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணுறது, என்னத்தை பார்த்தா நீ இதெல்லாம் போய் பாராட்டிட்டு உட்காந்துருக்க உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்கள கமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரில. ஏன்னா இப்போல்லாம் வந்துட்டு நான் இந்த ஃபேஸ்புக் பக்கமே போகிறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம். ஏன்னா உள்ளே போயிட்டனாலே நம்மளுக்கு டென்ஷன் ஏறிடுது. யாருன்னா எதுனா சொன்னாங்கன்னா நம்மளும் அந்த இதில் வந்து கம்யூனிட்டியில் வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகி ஜோதியில் அப்படியே ஐக்கியமாகிற மாதிரி அந்த கமெண்டில் போயிட்டு நம்ம ஐக்கியமாகிடுறோம். வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனாலே மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி வலைத்தளங்களுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். வீக்லி ஒன்ஸ் பார்த்தா போதும். அதுவே வந்துட்டு நம்ம கமெண்ட் பண்ணோன்னா அதுக்கு வந்து நிறைய ரிப்ளைஸ் வரும். ஏன்னா நான் ஏதோ மனசில் தோணுது கமெண்ட்டாக போடுறேன், இதுக்கு போய் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்லாம் தோணும். சரி ஓகே, நம்மளுக்கும் டைம் பாஸ் ஆகணும் இல்லையா? டைம் பாஸ்ன்னு ஒன்று ஞாபகம் வருது. டைம் பாஸ் டைம் பாஸ்ன்னு சொல்லி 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 இப்போ அந்த டைம் பாஸ் அப்படிங்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னா, டைமே இல்லாத அளவுக்கு நம்ம டைம் பாஸ் பண்ணுறோமோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே அதுதான், நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம செய்கிறது கிடையாது. நம்ம வந்து டைம் பாஸ் பண்ணுறோமோ, ஒரு 10 நிமிஷம் டைம் பாஸ் பண்ணலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்தோன்னா அப்படியே போயிடும். நம்ம ஒரு 5 மணிக்கு உட்காந்து ஆரம்பிச்சோன்னா 10 மணி வரைக்கும் என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியறதில்ல, சுற்றி என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியறதில்ல. அந்த அளவுக்கு டைம் பாஸ் நம்மளுக்கு தேவையா? ஏன்னா நம்ம அந்த 5 மணி நேரத்தில் அரை மணி நேரம் டைம் பாஸ் பண்ணுங்க போதும். மித்த நேரம்லாம் வந்துட்டு நம்ம நேரத்தை வந்து உபயோகமாக ஏதாவது பண்ணலாமே, அது வந்து யாருக்குமே தோண மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் பார்த்தோன்னா நம்ம சொல்லுவோம், அந்த காலத்தில் நாங்கள்லாம் வந்து புக் வந்து படித்தோம், புக்ஸு வந்து நிறைய படிக்க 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 வந்து இதாகுச்சு. அப்போவே கூட வந்து எங்களுக்கு பேரண்ட்ஸ் வந்து திட்டியிருக்காங்க. புக் அப்படியே பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போவே எங்கள் தலையில் வந்து ஒரு அடி அடிப்பாங்க, என்ன புக்குக்குள்ளேயே தலையை விட்டுட்டு இருக்க, போய் உருப்படியாத வேலையை பாரு அப்படிம்பாங்க.
ஆனால் இப்போது இருக்கிற இளைஞர்கள் வந்துட்டு இந்த மொபைலுக்குள்ளேயே அப்படி தலையை விட்டுட்டு இருக்காங்களா? இதுக்கு நம்ம புக்குக்குள்ளே தலையை விட்டது எவ்வளோ நல்லா இருந்துச்சே. அதில் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு நாலு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம், படிச்சுக்கிட்டோம், நம்மளோட வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். புக்கில் போய் யாரும் கமெண்ட் போட முடியாது இல்லையா? யாரும் கமெண்ட் போட முடியாது, யாரும் ரிப்ளை பண்ண முடியாது. அதனால் அதில் படித்த விஷயங்களை அப்படியே மைண்டில் வச்சுக்கிறோம், அவ்வளோதான் நடக்கும் அங்கே. இங்கே அதுக்கும் தாண்டி கமெண்ட்டு, அதுக்கு ரிப்ளை கமெண்ட்டு, அதுக்கு வந்து பேர்ட் வேர்டில் வந்து கமெண்ட் போடுறது, என்னெல்லாமோ போய்கிட்டு இருக்குங்க ஆன்லைனில். அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு எங்கே போய் நிறுத்த போதும் இதெல்லாம் அப்படின்னு தான் யோசனையாக இருக்குது. இதெல்லாம் என்ன செய்யலாம், எப்படி வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இதுக்கெலாம் வந்து குறிப்பிட்ட டைமிங் வந்து கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அது நம்ம பண்ண முடியாது, கவர்மெண்ட் சைட்லேருந்து வேணால் பண்ணலாம். பட் இன்டர்நெட் அப்படிங்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா டோட்டலாக நம்ம வந்து எல்லா பிஸ்னஸ்லேயும் கை வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து வந்தால் நல்லாயிருக்கும். சில விஷயங்களை வந்து தவிர்க்கணுன்னா கண்ட்ரோல் இருந்தால் தான் வந்து சில விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்க முடியும். அது மாதிரி கண்ட்ரோல் இல்லாத ஒரு டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக தவறான வழிக்கு தான் போக சொல்லும். ஸோ அந்த மாதிரி தவறான வழிகளுக்கு நம்மளுடைய இளைய தலைமுறை போகாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வன்மத்தை வந்து கக்க வேணாம் நம்ம. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற தலைமுறை வந்துட்டு அவங்கக்கிட்ட வன்மம் அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகமாக இருக்கோ அப்படின்னு தோணுது. ஏன்னா வந்து டெக்னாலஜி வளர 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 மனசுக்குள்ளே இருக்கிற அந்த மித்த விஷயங்கள்லாம் குறைஞ்சிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் காட்டக்கூடிய வன்மம் அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகமாக்கிட்டே போகிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ சமூக வலைத்தளங்களில் பார்த்தாலும் கூட நிறைய இடங்கள்ல வன்மங்கள் அதிகமாக இருக்குது. அதோட வந்துட்டு மாற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலர்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன சொன்னாலும் அது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் வந்து அதிகமாகிக்கிட்டே வருதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு எதை பதிவு செஞ்சாலும் இது வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சமயம் சார்ந்து பதிவு செஞ்சாலும் சரி, மொழி சார்ந்து பதிவு செஞ்சாலும் சரி, இல்லை வந்து ஏதாவது வரலாற்று கதைகளை சார்ந்து பதிவு செஞ்சாலும் சரி, இது வந்து தவறு அப்படிங்கிற மாதிரியே பேசணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே நிறைய பேர் இருக்காங்க. என்ன சொன்னாலும் அது வந்து தப்புன்னு சொல்லி காமிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து நிறைய வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியான மைண்ட் செட்டை தான் சமூக வலைத்தளங்கள் வளர்த்துட்ருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், இதை தான் வளர்க்குது, வேறு எதுவும் வளர்க்குற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க, சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஒரு நல்ல வழியில் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் வந்துட்டு பெரும்பான்மை அப்படின்னு பார்த்தோன்னா நான் சொல்கிற மாதிரி தான் தேவையில்லாத கமெண்ட்ஸ், தேவையில்லாத போஸ்ட், தேவையில்லாத வன்மம், தேவையில்லாத கோபம் அண்ட் தேவையில்லாத விஷயங்களை நிறைய மண்டக்குள்ளே போட்டுக்கிறது, அண்டு சின்ன வயசுலேயே வந்துட்டு நிறைய தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறது, அண்ட் யார் என்ன சொன்னாலும் மதிக்கக்கூடாது, யார் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசணும். அதாவது முன்னேற்றம் அப்படிங்கிறது எதிர்த்து பேசுகிறதுல தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமாக நம்புகிறாங்க நம்ம இளைய தலைமுறையினர்கள். அவர்கள்லாம் வந்துட்டு இது எப்படி மாற்றுறதுன்னு தெரியல. என்ன சொல்கிறது, அது உள்ளே போய் டீப்பாக போய் அது வந்து நிறைய பெரிய விஷயமா நடக்கும்போது தான் அதில் ஒரு சேஞ்ச் வரும் போல் இருக்குது. நம்மளுக்கு தெரியல, ஆனாலும் அது சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். எதுக்கெடுத்தாலும் வந்துட்டு பெரியவங்களை மதிக்க மாட்றாங்களோ இவங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணுது. இது சமூக வலைத்தளத்தினால வந்திருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க, நிறைய இடத்துல கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே எப்படி கமெண்ட் பண்ணுறாங்களோ அதே மைண்ட் செட்டில் வீட்டில் இருக்கிற பெரியவங்கக்கிட்டையும் பேசுகிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஆரோக்கியமான வளர்ச்சியா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக கிடையாது. ஸோ எல்லாருமே வந்து இந்த சமூக வலைத்தளம் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் அதுலேருந்து ஒதுங்கி இருந்தால் நல்லது. ஒரு முன்னணி டைரக்டர் ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஒரு பேட்டியில் ஒன்று சொல்லியிருந்தார். ஒரு நல்ல விஷயந்தான் அது. என்ன அப்படின்னா, அவர் ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்துட்டு மொபைல், இன்டர்நெட் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. அதாவது அதுக்கு வந்து அவர் என்ன பேர் சொன்னார்னா, மொபைல் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொன்னார். நம்ம முன்னோர்கள்லாம் வந்துட்டு விரதம் அப்படிங்கிறத பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் உடலில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் யாரும் அப்படி இருக்கிறது இல்லை. இப்போல்லாம் நிறைய வந்து சாப்பாட்டு முறைகளே மாறி போச்சு, சாப்பிட்ற நேரம் மாறி போச்சு, சாப்பிட்ற அளவு மாறி போச்சு. அதுக்கப்புறம் அது சார்ந்த உடல் சார்ந்த மாற்றங்களும் நிறைய வந்துருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வேறு இன்னொரு வீடியோவில் பேசலாம். ஆனால் வந்துட்டு அவர் சொன்ன அந்த விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. மொபைல் ஃபாஸ்டிங் இல்லைன்னா டெக்னாலஜி ஃபாஸ்டிங், இன்டர்நெட் ஃபாஸ்டிங். அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக நான் இன்டர்நெட் யூஸ் பண்ண மாட்டேன், ஒரு நாள் ஃபுல்லாக நான் மொபைல் யூஸ் பண்ண மாட்டேன், இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக நான் எந்த டெக்னாலஜியுமே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நம்ம இருக்க முடியுமா இந்த நாட்களில்? இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைய இளைய தலைமுறையினருக்கு சமூக வலைத்தளம் என்பது பயனுள்ளதாக இருக்குதா, பயனற்றதாக இருக்கிறதா, நல்லதாக இருக்கிறதா, கெடுதலாக இருக்கிறதா? இதை வந்து கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை என்ன மாதிரி யூஸ் பண்ணால் இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை தாண்டி இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்டு அஸ் யூஷுவல் எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது தான், நம்மளுடைய வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை லைக்கும் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.